வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தலைமறைவாகியுள்ள பிரபல அரசியல்வாதி உடனடியாக கைதுசெய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு. இடிபாடுகளின் குவியல் போலுள்ள அரசாங்கம் 62,000 பேரை அரச சேவையில் இணைக்க அமைச்சரவை அனுமதி என்கிறார் ஜனாதிபதி. நாட்டில் மீண்டும் பரபரப்பு. ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சுட்டுக் கொலை. இன்று நள்ளிரவு வானில் நிகழவுள்ள அதிசயம் அதிகாலை வரை பார்க்கலாம். வேலை தருவதாக வலை விரிக்கும் சைபர் குற்ற மையங்கள், ஆட்கடத்தல் நடவடிக்கைகள் குறித்து எச்சரிக்கை. காசாவை மொத்தமாக கைப்பற்றும் திட்டம், 4 லட்சம் வீரர்களுடன் தயாராகும் நெத்தன்யாஹூ.
உள்நாட்டு செய்திகள்.
அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதே தனது இலக்கு எனவும், அவ்வாறு அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதற்காக சுமார் 62,000 அரச ஊழியர்களை உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் மாநாட்டில் ஆரம்ப நிகழ்வில் பேசிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
ඒ IT කර්මාන්තයෙන් ලබා ගන්න ආර්ථිකය ඩිජිටල් කරණය හරහා දැනට තියෙන අනිත් කර්මාන්තවල ඇති කරන ප්‍රවර්ධනය විසින් ඇති කරගන්න ලද ආර්ථිකය ඩිජිටල් කරණය හරහා කෘෂිකර්මාන්ත ඩිජිටල් කරණය ඇතුළු කිරීම හරහා එහි ඇති වෙන පරිවර්තනය. ධීවර කර්මාන්ත සුළු හා මධ්‍ය පරිමාණ කර්මාන්තයට ඩිජිටල් කරණය ඇති කිරීම හරහා ඒ හරහා ඇති වෙන පරිවර්තනය. අන්නේ පරිවර්තනය අනුව දැන්ට අපිට තියෙන ඩොලර් බිලියන 3ත් 4කට ආසන්න 3ත් 4ත් අතර ඩිජිටල් ආර්ථිකයක් තියෙන්නේ. අපේ ඉලක්කය 2030 වෙනකොට ඩිජිටල් ආර්ථිකය ඩොලර් බිලියන 15ක ආර්ථිකයක් බවට පත් කරන්න.
எங்கள் அரசாங்கம் வேலை வழங்கும் மையம் அல்ல, மாறாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் மையமாகும். அரச சேவையானது வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தையும் சமூக நிறுவனத்தையும் கட்டமைக்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கம் இடிபாடுகளின் குவியல் போன்று உள்ளது. அதை நவீனமயமாக்க 62,000 பேரை அரச சேவையில் ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. நாங்கள் மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்யவில்லை. 1 லட்சம் அல்லது 1.5 லட்சம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யவும் இல்லை. ஆனால் அரச சேவையை பராமரிக்க தேவையான 62,000 பேர் நாடு முழுவதும் இனங்காணப்பட்டு அவர்களை விரைவில் சேர்க்க அறிவுறுத்தியுள்ளோம். இது வேலை வாய்ப்பு பிரச்சனையை முழுமையாக தீர்க்காது. ஆனால் அரசாங்க செயல்முறைகள் மூலம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை உருவாக்குவோம். அதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம்.
சுற்றுலாத்துறையில் 2.5 மில்லியன் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்க்கிறோம். 2030ஆம் ஆண்டுக்குள் இதை 4 மில்லியனாக உயர்த்த திட்டமிட்டுள்ளோம். தற்போது 4 பில்லியன் டாலர்களாக உள்ள சுற்றுலாத்துறையின் பொருளாதாரத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் 8 பில்லியன் டாலர்களாக உயர்த்துவதே எங்கள் இலக்கு. சுற்றுலாத்துறையை அடிப்படையாக கொண்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டமைப்போம். இதுவே அரசாங்கத்தின் திட்டமாகும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
අපේ සැලැස්ම බවට පත් වී තිබෙන කුමක්ද? ආණ්ඩුව මැදිහත් වී රැකියා උත්පාදනය වෙන ආර්ථිකයක් ගොඩනැංවීම. එහෙම නැතුව රජයට උපරිම පිරවීම නොවේ. ඒත් අපි 60,000 බඳවා ගන්නවා. රැකියා උත්පාදනය කිරීමට සමත් වෙන ආණ්ඩුවක් ගොඩනැගීම වෙනුවෙන්. නිසා අපේ අපේක්ෂාව බවට පත් වී තිබෙන්නේ අපේ තරුණ තරුණියන්ට තමන්ගේ හැකියාව මත, තමන්ගේ ජීවන රටාව මත, තමන් කැමති වෘත්තියක යෙදීමට අවශ්‍ය වෙන රැකියා උත්පාදනයක් රට තුළ නිර්මාණය කිරීම තමයි අපේ අපේක්ෂාව. ඒකට සමත් වෙන වැඩපිළිවෙලක් අපි සකස් කොට තිබෙනවා.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணையில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து ஆஜர்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்து விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னாள் கடற்றொழில் அமைச்சராக ராஜித சேனாரத்ன இருந்தபோது கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை சட்ட நடைமுறைகளை மீறி கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.62 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக இழப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் சந்தேக நபராக ராஜித சேனாரத்ன பெயரிடப்பட்டுள்ளார். அவரை கைது செய்ய பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ராஜித சேனாரத்ன உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் மூலம் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் தெரிவித்ததாகவும், ஆனால் முன்னாள் அமைச்சர் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக அவரை கைது செய்ய பல தனித்தனி குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு பொய்யான விடயங்களை முன்வைத்து அவர் தொடர்ந்து வாக்குமூலம் வழங்குவதை தவிர்த்து வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்தோடு ராஜித சேனாரத்ன தான் ஒரு மருத்துவ பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதில் எந்த சட்டப்பூர்வ செல்லுபடியாகும் தன்மையும் இல்லை என குறித்த ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையிலேயே ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்து விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுன்கொட்டுவ துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. மீகொட ஆட்டிகல வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது காரில் வந்த மர்ம நபர்களால் அவர் சுடப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர் 46 வயதுடையவர் என்பதுடன் அவரது சடலம் ஹோமாகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டின் மிகப்பெரிய விண்கல் மழை இன்று நள்ளிரவு முதல் நாளை அதிகாலை வரை வானில் தென்படும் என விண்வெளி விஞ்ஞானியும் பொறியியல் விரிவுரையாளருமான கிஹான் வீரசேகர தெரிவித்தார்.
2025 වසරේදී අපට දැක ගැනීමට පුළුවන් වන ප්‍රධානතම උල්කාපාත වර්ෂාවක් අද රාත්‍රී කාලයේදී සහ හෙට අලුයම් කාලයේදී අපට දැක ගැනීමට පුළුවන් වෙනවා. මේ උල්කාපාත වර්ෂාව තමයි අපි පර්සීඩ්ස් වශයෙන් හඳුන්වන උල්කාපාත වර්ෂාව. මේක පර්සීඩ්ස් වශයෙන් හඳුන්වන්න හේතු වෙලා තියෙන්නේ මේ අපිට දකින්න පුළුවන් වෙන්නේ පර්සියස් කියන තාරුකා රාශිය ආශ්‍රිතව වීම.
பெர்சியட் விண்மீன் தொகுப்பில் இந்த விண்கல் மழை ஏற்படுவதால் இது பெர்சியட் என பெயரிடப்பட்டுள்ளது. நாளை அதிகாலை 5 மணி அளவில் வடக்கு திசையில் இந்த விண்கல் மழை சிறப்பாக காணப்படும். இந்த விண்கல் மழையின் சிறப்பு ஒரு மணி நேரத்தில் சுமார் 100 விண்கற்களை காணலாம் என்பதாகும். இது மிக பெரிய எண்ணிக்கையாகும். ஏனெனில் சில விண்கல் மழைகளில் மட்டுமே இத்தகைய அளவு விண்கற்களை காண முடியும். பெர்சியட் விண்மீன் கூட்டம் நள்ளிரவில் அடிவானத்திற்கு மேலே தோன்றத் தொடங்கி அதிகாலை வரை மேல் நோக்கி நகரும். இந்த விண்கல் மழையை பார்க்க சிறந்த நேரம் அதிகாலை 5 மணியளவாகும். அப்போது வடக்கே பார்த்தால் ஒரு மணி நேரத்தில் சுமார் 100 விண்கற்களை காணலாம் என அவர் தெரிவித்தார்.
මේ උල්කාපාත වර්ෂාව පිළිබඳ විශේෂතම කරුණ තමයි මෙහිදී අපිට උල්කාපාත 100ක් විතර පැයකදී දැකීමට පුළුවන් වෙනවා. ඒක සාමාන්‍යයෙන් විශාල අගයක්. ඒ වගේ උල්කාපාත ප්‍රමාණයක් අපිට දකින්න පුළුවන් වෙන්නේ මේ වගේ උල්කාපාත වර්ෂා කීපයකදී පමණයි.
நீண்ட காலமாக இலங்கையின் இந்து பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1 முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி 31 வரை இந்தியாவின் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு யாத்திரை சென்று தரிசனம் செய்கின்றனர். தற்போது ஆண்டுதோறும் 15,000க்கும் மேற்பட்ட இலங்கை இந்து பக்தர்கள் பங்கேற்கும் இந்த யாத்திரை முக்கியமான புனித தலமாக உள்ளது.
அதன்படி கேரளாவில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு இலங்கை இந்து யாத்ரீகர்கள் மேற்கொள்ளும் வழிபாட்டு யாத்திரையை இலங்கை அரசு புனித யாத்திரையாக பிரகடனப்படுத்துவதற்கு புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඉන්දියාවේ කේරළ ප්‍රාන්තයේ සබරිමලයි අයියප්පන් කෝවිල ශ්‍රී ලංකාවේ හින්දු බැතිමතුන් විසින් කරනු ලබන වන්දනා ගමන ශ්‍රී ලංකා රජය විසින් පිළිගත් පූජනීය වන්දනා ගමනක් ලෙස ප්‍රකාශයට පත් කිරීම පිණිස සහ ඊට අදාළ පහසුකම් සැපයීම පිණිස බුද්ධ ශාසන ආගමික සහ සංස්කෘතික කටයුතු ඇමතිතුමා ඉදිරිපත් කළ යෝජනාව කැබිනට් මණ්ඩලය ඊයේ අනුමත කළා.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்த கோரிய தார்மீக போராட்டம் இன்று 10வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து இப்போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை போராட்ட குழுவுக்கு வழங்கினர். நேற்று நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள் நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அப்பகுதியிலிருந்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்ததோடு போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் போராட்டத்துக்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஆஜராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் 11.5 மில்லியன் ரூபாவுக்கும் மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் 58 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் மொத்த எடை 3 கிலோ 266 கிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் சிலாபம் பகுதியை சேர்ந்தவர் என்றும் சந்தேக நபர் வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போது சந்தேகத்தின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் வாகன உதிரி பாகங்களுக்குள் இருந்த தங்க பிஸ்கட்டுகள் மீட்கப்பட்டதோடு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு ஆசியாவில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல நாடுகளை சேர்ந்தவர்களை மோசடியாக ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கை நடைபெறுவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல நாடுகளை சேர்ந்த சுமார் 50,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்யும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய 5 சைபர் குற்ற மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் போலி வேலை விளம்பரங்கள் பரப்பப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் இத்தகைய மோசடி மையங்களுக்கு 11 இலங்கையர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையில் வசிப்பவர்களுக்கு அப்பால் துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வாய்ப்புகள் என்ற போர்வையில் இம்மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா, லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. புத்தளம் வில்பத்து தேசிய பூங்காவின் எல்லையில் அருவக்காடு உணர்திறன் வாய்ந்த சுற்றுச்சூழல் பகுதியில் முறையான அனுமதியின்றி இயங்கிய இல்மனைட் சலவை ஆலையை மேலதிக விசாரணைகள் முடியும் வரை போலீஸ் காவலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புத்தளம் நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இப்பகுதியில் முறையான சட்ட அனுமதியின்றி இல்மனைட் சலவை ஆலை இயக்கப்பட்டு சுற்றுச்சூழல் அழிவு ஏற்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வலான பாணந்துறை மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவு புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் அனுமதியின்றி ஆலை இயக்கப்பட்டு தொல்பொருள் திணைக்கள உத்தரவுகளை மீறி சுற்றுச்சூழலை பாதித்ததாக வந்த முறைப்பாட்டை அடுத்து அண்மையில் குறித்த இடத்தை சோதனையிட்டிருந்தது. அதன் பின்னர் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவு ஆலையால் பாரிய சுற்றுச்சூழல் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இந்நிலையில் வழக்கில் முன்னிலையான போலீஸ் பரிசோதகர் இந்த உள்ளூர் நிறுவனம் புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அனுமதியின்றி ஒரு பெரிய நீர்த்தேக்கம் உட்பட 4 நீர்த்தேக்கங்களை நிர்மாணித்து கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த ஆலையின் சார்பாக ஆஜரான சட்டக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை மறுக்கவில்லை. ஆனால் புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்திடம் பல முறை அனுமதி கோரியும் வழங்கப்படவில்லை எனவும் இது தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது. இவற்றை கருத்தில் கொண்டு புத்தளம் மாவட்ட நீதிபதி விசாரணைகள் முடியும் வரை ஆலையை போலீஸ் காவலில் வைக்குமாறு வலான மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவிற்கு உத்தரவிட்டார். இதேவேளை இந்த விடயம் குறித்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
சர்வதேச நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் காசாவை மொத்தமாக இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் வகையில் 4 லட்சம் வீரர்களுடன் இஸ்ரேல் தயாராகி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஹமாஸ் படைகள் இல்லாத காசா என உறுதியேற்றுள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாவில் இருந்து தீவிரவாதத்தை மொத்தமாக வெளியேற்ற இருப்பதாக தெரிவித்துள்ளார். நெத்தன்யாகுவின் இந்த திட்டம் என்பது ஹமாஸ் படைகளுக்கு எதிரான போரை இன்னும் நீட்டிப்பதுடன் காசா நகரை மட்டுமின்றி இஸ்ரேல் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இல்லாத சில முகாம்களையும் கைப்பற்றுவதாகும். இதனால் பாலஸ்தீன பகுதியான காசா மொத்தம் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். இதன் ஒரு பகுதியாக 4,30,000 வீரர்களை திரட்டும் நடவடிக்கையை முன்னெடுக்க பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளது. ஆனால் நெத்தன்யாகுவின் இந்த திட்டமானது பிரித்தானியாவின் ஸ்டார்மர் மற்றும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் உட்பட பல சர்வதேச தலைவர்களால் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இது போரை இன்னும் விரிவாக்கும் என்றே அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். 2023 அக்டோபர் மாதம் வெளியான தரவுகளின் அடிப்படையில் 20,000 முதல் 30,000 வரையிலான ஹமாஸ் படையினரை கொல்ல இஸ்ரேல் ராணுவம் இதுவரை 61,000 பாலஸ்தீனர்களை கொன்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது காசாவை மொத்தமாக கைப்பற்றும் வகையில் 4,30,000 வீரர்களுடன் இஸ்ரேல் தயாராகிறது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இதுவே சிறந்த வழி என தெரிவித்துள்ள பெஞ்சமின் நெதன்யாகு போரை விரைவாக முடித்துக் கொள்ளவும் இதுவே சிறந்த வழி என குறிப்பிட்டுள்ளார். காசாவை கைப்பற்றுவதல்ல, காசாவை விடுவிப்பதே தங்கள் நோக்கம் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் தற்போது எஞ்சியுள்ள மக்கள் அனைவரும் அக்டோபர் 7ஆம் திகதிக்குள் வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் மிக விரைவில் அறிவிக்கும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் அழித்து விடுவோம் என்றும் சிந்து நதிநீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாப்போம் என்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் மிரட்டல் விடுத்துள்ளார். பஹல்கம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பின்னர் சையத் அசீம் முனீர் இரண்டாவது முறையாக அமெரிக்கா சென்றுள்ளார். வாஷிங்டன் டிசியில் பாகிஸ்தானின் தூதுவர் அட்னான் ஆசாத் நடத்திய இரவு விருந்தில் பங்கேற்ற அசீம் முனீர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல. சிந்து ஆற்றை நிறுத்துவதற்கான இந்திய திட்டங்களை தடுப்பதற்கான ஆற்றல் எங்களிடம் உள்ளது. சிந்து நதியில் இந்தியா அணை கட்டுவதை தொடர்ந்தால் பாகிஸ்தான் தனது நீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாக்கும். இந்தியா ஒரு அணை கட்டும் வரை நாங்கள் காத்திருப்போம். அவர்கள் அவ்வாறு செய்யும் போது அதை அழித்து விடுவோம். காஷ்மீர் பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு, அது இந்தியாவின் உள் விவகாரம் அல்ல, தீர்க்கப்படாத சர்வதேச பிரச்சனை. ஆபரேஷன் சிந்தூர் என்பது பாகிஸ்தானின் இறையாண்மையின் மீதான இந்தியாவின் கடுமையான மீறல் என்று அவர் பேசியதாக த டான் இல் இன்று வெளியிடப்பட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றங்களை தணிப்பதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பங்களிப்புக்கு முனீர் நன்றி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.